எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம குதிரைவாலி அரிசியை வச்சு ஒரு சத்தான கஞ்சி செய்யலாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக. ஒரு கப் குதிரைவாலி அரிசி, கால் கப் சிறுபருப்பு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. குக்கரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் ஜீரகம் போடுங்க. ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை போட்டு வதக்குங்க. ஆஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருங்க. இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகுத்தூள் ஆஃப் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஆஃப் ஸ்பூன், மஞ்சள் கால் ஸ்பூன், தேவையான அளவு கல்லுப்பு போட்டுருங்க. அரிசி அளந்த அதே டம்ளரில் 5 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. அதெல்லாம் கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை வந்து அதில் கொட்டிடுங்க. 3 அல்லது 4 விசில் விடுங்க. சுட சுட குதிரைவாலி கஞ்சி ரெடி. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வதக்கும் போது நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கும் வேணும்னா சேர்த்துக்குங்க. இது சத்தாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுகர் கண்ட்ரோலாக வச்சுருக்கவும் வெயிட் லாஸுக்கும் குதிரைவாலி அரிசி ரொம்ப நல்லது. நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.